வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள். மஹிந்தவின் பாரிய மோசடி அம்பலப்படுத்திய அறிக்கை. மன்னார் யாழ் பிரதான வீதியில் கோர விபத்து. வேட்புமனு தாக்கல் செய்யாமல் வாக்களிக்க கோரும் வவுனியா வர்த்தகர். மக்கள் குழப்பம். இன்று நள்ளிரவு முதல் அமைதி காலம். நாகை காங்கேசன்துறை கப்பல் சேவையில் ஆன்மீக தரிசனம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். அம்பலப்படுத்திய அறிக்கை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வாசஸ்தலத்தை புனரமைப்பதற்கான செயற்பாடுகளில் 55 கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கை தெரிவிக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்டுள்ள விஜயராம இல்லத்தை புனரமைப்பதற்காக கடந்த 2021ஆம் ஆண்டின் அக்டோபர் மாதம் 6ஆம் திகதி அமைச்சரவையின் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அதன்பின் எந்தவித கேள்விக்கோரலுமின்றி ஒப்பந்தக்காரர்கள் பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ளதுடன் புனரமைப்பு வேலைக்காக சுமார் 119 கோடி 62 லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இதில் 55 கோடியே 70 லட்சத்து 30,000 ரூபாய் அளவில் போலியான கொள்வனவு சீட்டு மற்றும் அதிகரித்த விலை கொண்டு கொள்வனவு சீட்டுகளூடாக மோசடி செய்யப்பட்டுள்ளமை கணக்காய்வு அறிக்கைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. 55 கோடியே 70 லட்சத்து 30,000 ரூபாய் அளவில் போலியான கொள்வனவு சீட்டு மற்றும் அதிகரித்த விலை கொண்டு கொள்வனவு சீட்டுகளூடாக மோசடி செய்யப்பட்டுள்ளமை கணக்காய்வு அறிக்கைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. மன்னார் யாழ் பிரதான வீதி கள்ளியடி பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற கோர விபத்தில் பலர் காயமடைந்துள்ளனர். மன்னாரில் உள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றில் கடமையாற்றும் பணியாளர்களை ஏற்றி வந்த தனியார் பேருந்து கள்ளியடி பகுதியில் பணியாளர்களை ஏற்றுவதற்காக வீதிக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இதன்போது பேருந்துக்கு நேரெதிரே அதிவேகமாக வந்த பாரவூர்தி கட்டுப்பாட்டை இழந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்துடன் மோதியதுடன் வீதியில் உந்துருளியில் நின்று கொண்டிருந்தவர் மீது மோதி பாரிய விபத்தை ஏற்படுத்தியுள்ளது. விபத்தில் பாரவூர்த்தியின் சாரதி, உதவியாளராகிய இருவருக்கும் படுகாயமடைந்துள்ளதுடன் ஆடை தொழிற்சாலை பணியாளர்கள் 9 பேரும் காயமடைந்துள்ளனர். இந்நிலையில் காயமடைந்தவர்கள் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை இலுப்பைக்கடவை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். வேட்புமனுவினை தாக்கல் செய்யாமல் தனக்கு வாக்களிக்குமாறு கோரி பிரபல வர்த்தகர் ஒருவர் வவுனியாவில் தேர்தல் பிரச்சாரத்தினை முன்னெடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. குறித்த வர்த்தகர் முன்னாள் ராஜாங்க அமைச்சரான காதர் மஸ்தானின் இலங்கை தொழிலாளர் கட்சியின் சின்னமான கங்காரு சின்னத்தை மையப்படுத்தி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் அவரது உருவம் பொறிக்கப்பட்ட பதாதைகள் நகரில் பல பகுதிகளில் ஒட்டப்பட்டுள்ளது. அதேவேளை நகரில் பறக்கும் பதாதைகளில் சிறப்பு வேட்பாளர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் குழப்பமடைந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இன்று நள்ளிரவு முதல் அமைதி காலம். தேர்தல் பிரச்சார அமைதி காலம் இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வருகின்றது.
இதன்படி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் இன்று நள்ளிரவுடன் நிறைவடையும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 6ஆம் திகதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினத்துக்கு பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக எந்தவொரு வேட்பாளரும் பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது என தெரிவித்துள்ளார். நாகை காங்கேசன்துறை கப்பல் சேவையில் ஆன்மீக தரிசனம். ராமர் பாலத்தில் 1 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று தரிசிக்கும் வகையில் ஆன்மீக கலாசார சுற்றுலா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக நாகையிலிருந்து இலங்கைக்கு கப்பல் இயக்கும் சுபம் என்ற தனியார் கப்பல் நிறுவன இயக்குநர் சுந்தரராஜன் கூறியுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. அவர் மேலும் கூறியதாவது, நாகையிலிருந்து காங்கேசன்துறை துறைமுகம் வரை பிப்ரவரி 22ஆம் திகதி முதல் செவ்வாய்க்கிழமை தவிர்த்து வாரம் 6 நாட்கள் பயணியர் கப்பல் இயக்கப்படுகின்றது. பிப்ரவரி முதல் சுற்றுலா பயணியர் அதிகமாக வருகின்றனர். பயணியரை ஊக்குவிக்கும் வகையில் 22 கிலோ பயண பொதி இலவசமாக அனுமதிக்கப்படுகின்றது. தொடக்கத்தில் 9200 இந்திய ரூபாவாக இருந்த இருவழி கட்டணம் பிப்ரவரி 22 முதல் 8500 ரூபாவாகவும் தற்போது 8000 ரூபாயாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. பயணியரை மேலும் ஊக்குவிக்க புதிய பேக்கேஜ் அறவிடப்பட்டுள்ளது. அதன்படி 15,000 இந்திய ரூபாய் பேக்கேஜில் இருவழி பயண கட்டணம் உட்பட தங்கும் வசதி, வாகனம், 3 இரவுகள் தங்கவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மற்றுமொரு பேக்கேஜில் இலங்கையில் 5 இரவுகள் 6 நாட்கள் தங்குவதோடு உணவு, தங்குமிடம், வாகனம் உட்பட ஒரு நபருக்கு 30,000 ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதில் சிறப்பம்சமாக ராமர் பாலத்தில் 1 மணி நேரம் நடந்து செல்லலாம். ராமாயணத்துடன் தொடர்புடைய முக்கிய இடங்களை பார்வையிடும் கலாசார ஆன்மீக சுற்றுலாவாக இது இருக்கும். நாகையிலிருந்து காங்கேசன்துறையை அடைந்து அங்கிருந்து சீதாவனம், சீதை சிறை வைக்கப்பட்ட அசோக வாடிகா, சரவணன் குகைகள், பழங்கால பிரசித்தி பெற்ற கோவில்கள், புராண இடங்கள் மற்றும் ராமர் பாலத்தை பார்வையிடும் வகையில் சுற்றுலா அமையும். ஜூன் 1ஆம் திகதி முதல் 250 பேர் பயணிக்கும் வகையில் புதிய கப்பல் இயக்கப்பட உள்ளது. பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளும் வகையில் வடிவமைக்கப்பட்ட கப்பல் 3 மணி நேரத்தில் காங்கேசன்துறையை சென்றடையும். ஜூலை 2வது வாரத்திலிருந்து இலங்கைக்கு சரக்கு கப்பல் போக்குவரத்து துவங்க உள்ளதாகவும் அவர் கூறினார். இத்துடன் சிலோன் தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள சிலோன் தமிழோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.